சொல்லு,
வாழைச்சேனை 4 மாசமா கால்லையும் இருதயத்திலையும் துடிப்பு மாதிரி.
என்னம்மா?
ரோட்டை பார்க்க பயம்.
ரோட்டை பார்க்க பயம். இயேசுவின் நாமத்தில் ஆவியானவரே இறங்கும், ஆவியானவரே இறங்கும். பயத்தின் காரணர் பிசாசு. இப்பொழுது நான் உன்னை இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே கடிந்து கொள்கிறேன். உன் நுகம் முறிகிறது, உன் கட்டை நான் அவிழ்க்கிறேன். சிந்தையை விட்டு வெளியேறு, மனதை விட்டு வெளியேறு, சரீர அவயவங்களை விட்டு வெளியே வா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் இப்பொழுது உனக்கு ஆணையிடுகிறேன். உன் நுகம் முறிகிறது. லீவ் now. இயேசுவின் நாமத்திலே வெளியே வா. இப்பொழுது எல்லா பொல்லாத பிசாசின் கிரியைகள் அழிகிறது, இப்பொழுதே அழிகிறது. வெளியேறு, வெளியே வா. அவயவங்களை விடுவிக்கிறேன், அவயவங்களை விடுவிக்கிறேன், அவயவங்களை விடுவிக்கிறேன். Leave now in Jesus name. உன் கட்டு முறிகிறது, உன் கட்டு முறிகிறது, உன் கட்டுகள் எல்லாம் முறிகிறது. நீ இருக்க முடியாது, நீ இருக்க முடியாது. வெளியேறு. Now, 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 now. வெளியே வா, வெளியே வா, வெளியே வா. உன் கிரியை அழிகிறது. இவளை பலவீனப்படுத்த முடியாது, சிந்தையை கட்டி வைக்க முடியாது, இவளுடைய சரீரத்தின் அவயவங்களை கட்டி வைக்க முடியாது. உன் கிரியைகள் எல்லாம் அழிந்து போகிறது. இப்பொழுதே, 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 இப்பொழுதே வெளியேறு, வெளியேறு, வெளியேறு. எவ்வளோ காலம் இந்த பிரச்சனை? 4 மாதம். இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது I break this yoke now. I break this yoke. I set this daughter free now. Amen. இப்போ என்னத்துக்கு வந்த வயிற்று நோண்டா இல்லை? பாருங்க, இப்போ இருக்கா கடுக்குதாண்டு? ஆ, நடுக்கம். அது ஆண்டவராகிய இயேசுவின் பிரசன்னம். சரியா? உங்களுக்குள்ள ஒரு அசுத்தாவி அது போயிட்டு. இப்போ பாருங்க, அந்த வியாதி ஒன்று இருக்காது. பாருங்க, வேறு என்ன நல்லா இருக்கா? லேசாக இருக்கு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆ, இயேசுல நம்பிக்கையா இருங்கண்ணே. சரி.